நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா Tata four nought seven டிப்பருங்க. இந்த வண்டியை பற்றி முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டியோட மாடல் பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் வண்டிங்க. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் வண்டி, ஒரு யூனிட் பாடிங்க. பாடி கெப்பாசிட்டி ஒரு யூனிட். இந்த வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா இந்த வண்டி கரண்ட்டாக ராஜபாளையத்தில் தாங்க அவைலபிளாக இருக்குது. ராஜபாளையம். இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்திங்கன்னா எஃப்சி இல்லைங்க, நாம தான் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இல்லை அதை அனுசரித்து ரேட் பேசிக்கிற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா அதுவும் சேம் நாம தான் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இல்லை அதை அனுசரித்து ரேட் பேசிக்கிற மாதிரி இருக்கும். டேக்ஸ் பார்த்திங்கன்னா குவார்டர் டேக்ஸ் போட்டுருக்குறாங்க. இதை தவிர இன்ஜின் பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. பாடி கண்டிஷன் பார்த்திங்கன்னா ஆவரேஜ் கண்டிஷனுங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா எல்லா டயருமே ரீபட்டன் டயருங்க. எல்லா டயருமே ஆவரேஜ் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு பார்ட்டி எக்ஸ்பெக்ட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரங்க. அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம். உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். நீங்கள் பேசிவிட்டு நேராக போய் பார்த்து வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வண்டியை செக் பண்ணி அனுசரித்து பேசி வண்டியை எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் நம் Tamilnadu tipper lorry sales சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.